சொந்தங்களுக்கு வணக்கம். பிரான்ஸில் உங்கள் எல்லாருடைய சம்பளமும் எல்லாருடைய சம்பளம் அடிப்படை சம்பளம் பெறுபவர்கள் தவிர்த்து மற்றவருடைய சம்பளங்கள் இந்த ஜனவரி மாதத்திலிருந்து குறைக்கப்படுகின்றது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல் இறந்ததுக்கு அப்புறமாக எரிக்கலாமா புதைக்கலாமா, அதற்கான சட்டங்கள் வெளியாகி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாகவும் நீங்கள் இலங்கைக்கோ அல்லது வந்து வேலை நாடுகளுக்கோ போனால் உங்களுடைய வேலைகளால் உங்களை நிப்பாட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதை எப்படி பாதுகாப்பது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரோட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேஸ்புக்லேயோ அல்லது வந்து உங்களுடைய ஏதாவது ஒரு சமூக மீடியாவில் பகிர்ந்தீங்கன்னு சொன்னால் இது எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நான் உங்கள் தோழன் ரதன், துரோகம் மீடியாவுக்காக. பிரான்ஸ் நாட்டில் உங்களுக்கு மரணம் வருகின்றதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து புதிய ஒரு சட்டம் வந்திருப்பதாக என்னோட சிவா சின்னப்படி அண்ணா வந்து ஒரு பகல தகவலை வந்து பகிர்ந்திருக்கிறார். அந்த தகவலை உங்களோட பகிர்ந்து விடுகிறேன். உங்களுடைய உறவினர் ஒருவரை இழந்து தவிக்கின்ற வேளையில் வந்து உங்களுடைய இறுதி சடங்கை எங்கே நடத்துவது அல்லது உங்களுடைய உடலத்தை எங்கே அவருடைய உடலத்தை எங்கே நல்லடக்கம் செய்வது, எங்கே அனுமதி உண்டு, சட்டப்படி எங்கே அனுமதி உண்டு என்ற குழப்பம் பலருக்கு இருக்கும். நான் எங்களுக்கு மரணம் வந்தால் நாங்கள் எங்களுடைய மரணத்தில் வந்து எங்களுடைய உடலம் போயிடும். ஆனால் அது எங்களுடைய உடலத்தை வந்து எங்கே புதைப்பது, எங்கே எரிப்பது, இதுக்கு என்ன சடங்குகள் எங்கே செய்வது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தொடக்கத்திலேயே வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக வெளியாகிற ச சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், உங்களுடைய உடலை எங்கே அடக்கலாம் செய்யலாம் அப்படின்றதுக்கு வந்து மூன்று விஷயங்களை வந்து பிரான்ஸ் நாட்டினுடைய சட்டம் சொல்கிறது. அதாவது வந்து இறந்த இடம், ஒரு நபர் வந்து எந்த ஊரில் இறந்தாரோ அந்த ஊர் மயானத்திலேயே வந்து அடக்கலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி, இறந்த நபர் எந்த இடத்தில் நிரந்தர வசிப்பிடமாக வாழ்ந்தாரோ அந்த இடத்திலும் வந்து நல்லடக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பிரான்ஸை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிலம் வாங்கி வச்சு நிலத்தில் புதைப்பாங்க. நிலம் வந்து நிறைய காசு அந்த மயானத்தில் புதைப்பு புதைப்பதற்கு அப்படின்னு சொல்லி சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி நீங்கள் எங்கேயாவது உங்களுடைய குடும்பத்துக்குன்னு சொல்லி நீங்கள் நிலம் வாங்கி ஒரு மயானத்தில் விட்டுருந்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல உங்களுடைய உடலம் புதைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறது. குடும்பத்துக்காக ஒதுக்கப்பட்ட இடம் இல்லாத விட்ட பட்சத்தில் விருப்பப்பட்ட ஊர்களில் அடக்கம் செய்ய அனுமதி கிடையாது. அது சிறிய ஊர்களில் நெருக்கடி ஏற்படுவதை தவிர்க்க செய்யப்பட்டுள்ளது. மேலும் இறப்பு நேர்ந்து பதினான்கு நாட்களுக்குள் பிரேத பரிசோதனை இருந்தால் மட்டுமே நல்லடக்கம் செய்யப்படும். அல்லி என்று சொன்னால் செய்யப்பட மாட்டார். சில நேரங்கள் உடலங்கள் ஏதாவது வருத்தங்கள், தொற்று நோய் வருத்தங்கள்னு சொன்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சொந்த வீட்டு தோட்டத்தில் வந்து புதைப்பதற்கு நிறைய ஆசைப்படும் நிறைய பேர் ஆசைப்படுவார்கள். அது வந்து சொந்த வீட்டு தோட்டத்திலேயோ தனியார் நிலத்திலேயோ உடலை அடக்கம் செய்வது முற்றிலும் தடை செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. சுகாதார காரணங்களுக்காக இதற்கு அனுமதி இல்லை அப்படி என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சில காரணங்களுக்காக நகர்ப்புறங்களுக்கு வெளியே வீடுகள் மற்றும் நீர்நிலைகளில் இருந்து குறைந்தது முப்பத்தி அஞ்சு மீட்டர் தொலைவில் உள்ள இடங்களுக்கு மாவட்ட ஆட்சியாளரினுடைய சிறப்பு அனுமதி மற்றும் நிலத்தடி நீர் நிபுணரின் ஒப்புதலோடு உங்களுடைய உடலத்தை புதைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறது. தகனம் செய்வதில் உள்ள தளர்வுகள் உடலை எரித்து சாம்பலாக்கும் முறையில் வந்து சட்டம் வந்து கொஞ்சம் இலகுவாக்கி இருக்கிறாங்க. பிரான்ஸ்ல நீங்கள் எந்த பகுதியில் உள்ள மின் மயானத்திலும் உங்களுடைய உடலத்தை கொண்டு போய் தகனம் செய்யலாம். இதற்கு வசிப்பிடமோ அல்லது வந்து இறந்த இடமோ அவசியம் இல்லை. இதுக்கப்புறமாக இப்போ இந்த சாம்பலை என்ன செய்வது அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது. சில பேர் கடலில் எங்கட இந்த முறைப்படி வந்து கடலில் கொண்டே கலப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கத்தோலிக்க முறைப்படியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சாம்பல் என்ன செய்கிறார்கள் அப்படின்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் ஒரு காலத்தில் வந்து இந்த இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துக்குள்ள புதைக்கிறது தான் சட்டமாக இருந்தது. இந்த மின் மின் எரிவு, அதாவது உடலத்தை வந்து கரண்டில் போட்டு எரிக்கிற சிஸ்டம் வந்து இல்லை. இப்போ இருபது ஆண்டுகளாக தான் இப்போ எல்லாருமே இந்த இடங்கள் பிரச்சனை அல்லது வந்து மக்கள் வாழ்வது வாழ்விட பிரச்சனைகள் காரணமாக இருபத்தஞ்சு முப்பது வருடங்களுக்கு பிறகுதான் இந்த கரண்டில் வந்து எரிக்கிற சிஸ்டம் வந்திருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுகிறது. இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மயானத்தில் இருக்கின்ற மயானத்தில், அதாவது எங்கே உடலம் வந்து எரிக்கப்படுகிறதோ அந்த மயானத்தில் இருக்கின்ற தோட்டத்தில் வந்து அந்த சாம்பலை வந்து தூவலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இயற்கையான இடங்கள், அதாவது காடு மலை, அங்கேயும் கொண்டு போய் தூவலாம். ஆனால் பொது சாலைகள் பூங்காக்களில் வந்து நீங்கள் இந்த இந்த சாம்பலை வந்து தூவ முடியாது அப்படின்னு சொல்லப்படுறது. கடலில் கரைப்பதாக இருந்தால், குறிப்பாக எங்களுடைய ஆட்கள் வந்து தமிழாக்கள் கடலில் கரைப்பாங்க. குறைந்தது கடல் மட்டத்தை கடல் கரையில இருந்து முந்நூறு மீட்டர் தாண்டி சென்று தான் அதனை கரைக்க வேணும். நிறைய பேர் எங்களுடைய ஆட்கள் கரை கேட்க தெரியும், என்னென்னா கப்பலில் போய் தான் கரைப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா முந்நூறு மீட்டர் தாண்டி போய் தான் கரைக்க வேணும். அதுக்கான அனுமதிகள் பெற வேணும். அநேகமாக இதுக்கான அனுமதிகள் வந்து பார்த்தீங்க சொன்னால் நாங்கள் எந்த இடத்துல வந்து இந்த உடலத்தை வந்து வைக்கிறோமோ, சவக்காலையில் வைக்கிறோமோ, அல்லது வந்து அந்த உடலம் சம்பந்தமாக அதை எரியூட்டுகின்ற அல்லது எரியூட்டுவதற்கு யார் ஏற்பாடு செய்கிறார்களோ அவர்கள் இதற்கான வேலைகளை செய்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. குறிப்பாக ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க, நதிகள், பொது பூங்காக்கள் அல்லது பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் அனுமதியின்றி சாம்பலை தூவக்கூடாது. மேலும் சாம்பலை தூவுவதற்கு முன் இறந்தவர் பிறந்த ஊரின் நகர மன்றத்தில் மேரியில் வந்து முறைப்படி அறிக்கை நீங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மிக மிக அவதானமாக இருங்க. எங்கள் இந்த உடலத்தை எரித்ததுக்கு அப்புறமாக என்னென்ன செய்யறது நிறைய பேர் தெரியாது. யாருமே இந்த இடங்கள் இதெல்லாம் சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் சரியான குறைவு. இதெல்லாம் நான் உங்களுக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி தரேன்னு சொன்னால் நாளைக்கு யாருக்கும் எதுவும் நடக்கலாம். அதனால் இந்த விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் நாலு பேரோட பகிர்ந்து கொண்டீங்கன்னு சொன்னால் தான் இது யாருக்கோ ஒருவருக்கு பிரயோசனப்படும். பிரான்ஸ்ல இருந்து நீங்கள் இலங்கைக்கு விடுமுறைக்கு போவீங்க, ஐரோப்பா நாடுகளுக்கு விடுமுறை போவீங்க, வேறு நாடுகளுக்கு விடுமுறை போவீங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய விடுமுறை நாட்களை தாண்டி நீங்கள் பிந்தி பிரான்ஸுக்கு நீங்கள் வந்து வேலைக்கு போகணும் அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய வேலைகளால் வந்து உங்களை நிப்பாட்டுவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. நீங்கள் தகுந்த காரணத்தை கொடுக்காத பட்சத்தில் உங்களை வேலையால் நிப்பாட்டுவாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் இலங்கையில் இருந்து நீங்கள் அல்லது அல்லது வந்து ஆசிய நாடுகளாக இந்தியாவுக்கு போயிட்டு வர்றீங்க, உங்களோட லீவு முடிஞ்சுது, அதுக்கு பிறகு நீங்கள் வேலையை போகின்ற பொழுது உங்களால் அவர் வேலைக்கு நிப்பாட்டாமல் உங்களை வேலைக்கு வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் இலங்கையிலேயோ அல்லது வேறு நா நாடு, அதாவது இலங்கை எங்களுடைய நாடுகளில் வந்து போய் நிற்கின்ற பொழுது அங்கே வந்து ஒரு மருத்துவ சர்டிஃபிகேட் எடுத்து வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால், ஆதாரப்படுத்தினீங்கன்னு சொன்னால் உங்களை வேலையால் நிப்பாட்ட முடியாது. அதே மாதிரி ஐரோப்பா நாடுகளுக்கு போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் நீங்கள் செக்யூரிட்டி சோஷலில் சொல்லி செக்யூரிட்டி சோஷலில் இருந்து நீங்கள் அத்ததசியம் ஒன்று எடுத்து நீங்கள் வேறு நாடுகளுக்கு போயிருந்தீங்கன்னு சொன்னால் அதனூடாக நீங்கள் அங்கே மெடிக்கல் சர்டிஃபிகேட் எடுத்துக்கொள்ளலாம். நான் ஐரோப்பிய நாடுகளுடைய மெடிக்கல் சர்டிஃபிகேட் பிரான்ஸில் அக்செப்ட் பண்ணுவார்களாக இருந்தால் எல்லா இப்போ மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அக்செப்ட் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் உங்களுக்கு செக்யூரிட்டி சோஷியல் வந்து காசுகள் பே பண்ணுமா அப்படின்னு சொன்னால், ஐரோப்பிய நாடுகளுக்கு நீங்கள் போயிட்டு வருகின்ற பட்சத்தில் அங்கே ஒரு வருத்தத்தில் நிற்கிறீங்க, உங்களுடைய விடுமுறை நாட்கள் அதாவது வேலை முடிஞ்சு மித்த நாட்களில் நிற்கின்ற பொழுது நீங்கள் மெடிக்கல் சர்டிஃபிகேட் எடுத்து அனுப்பி ஐரோப்பிய நாடுகளுக்கான அந்த காட்டை வந்து நீங்கள் செக்யூரிட்டி சோஷியல் எடுத்துகிட்டு போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதில் வந்து பாதுகாக்கப்படுவீங்க. ஆனால் அதே நேரத்தில் இலங்கைக்கு போய் வருகின்ற பொழுது இலங்கைக்கான அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதுக்கான மெடிக்கல்கள் இங்கே செக்யூரிட்டி சோஷியல் வழங்க மாட்டாது. இலங்கையிலிருந்து நீங்கள் ஒரு மெடிக்கல் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களோட வேலை பாதுகாக்கப்படும். அதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து அண்மையில் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. உங்களுடைய பத்ரோன் அல்லது உங்களுடைய செஃப் அல்லது உங்களுடைய தொழில் வழங்குனர் உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் மூலம் அல்லது இமெயில் மூலம் உங்களுக்கு தகவல் அனுப்பி வேலையால் நிப்பட்டலாம் அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்படுகிறது. இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட சட்டமாக சொல்லப்படுகிறது. ஆனால் சரியான காரணங்கள், அந்த குறிப்பிட்ட மெசேஜ் உங்களுக்கு வந்திருக்கா, நீங்கள் அதை பார்த்துருக்கிறீங்களா அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணணும். நீங்கள் இல்லை எனக்கு மெசேஜ் வரல, இமெயில் வரலன்னு நீங்கள் வாதாடுகின்ற பட்சத்தில் வந்து அதை வந்து நீங்கள் உங்கள் பக்கம் சாதகமாக்கி சாதகமாக்கி கொள்ளலாம். ஆனால் நீங்கள் சாதகமாக்கி கொள்வது மட்டுமல்ல, அதை வந்து நிரூபிக்கணும். அதே மாதிரி உங்களுடைய பத்ரோன் அல்லது உங்களுடைய தொழில் வழங்குனர் அல்லது உங்களுடைய செஃப் இல்லை நான் உங்களுக்கு மெசேஜ் போட்டேன்னா அந்த மெசேஜை நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா அப்படின்றதையும் வந்து ப்ரூவ் பண்ணணும். எலக்ட்ரானிக் சிஸ்டம் இதனால் வந்து உங்களுக்கு ஒரு இமெயில் போட்டோ அல்லது எஸ்எம்எஸ் போட்டோ வேலையால் நிப்பாட்டலாம் அப்படின்ற ஒரு சட்டமும் பிரான்ஸில் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால் நீங்கள் யாருமே செஃப் எஸ்எம்எஸ் போட்டுக்கிறாங்க அல்லது உங்களுக்கு இமெயிலில் போட்டுக்கிறாங்க, வேலையால் நிப்பாட்டுற இல்லை நிப்பாட்ட முடியாது, பதிவு தபாலில் கடிதம் அனுப்பினா தான் வேலையால் நிப்பாட்டலாம் அப்படின்ற விஷயம் வந்து இல்லை. இந்த விஷயத்தை வந்து கவனத்தில் கொள்ளுங்க. நிறைய பேருக்கு இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய தகவல்கள் சமூக ஊடகங்களை பார்க்கக்கூடியது, அதை வந்து நான் உங்களோட பகிர்ந்து விடுகிறேன். ஜனவரி மாதம் பிரான்ஸில் வாழ்கின்ற அத்தனை சொந்தங்களுக்கும் வர இருக்கின்ற சம்பளம் வழமையாக வருகின்ற சம்பளத்தை விட குறைவாக வர இருக்கின்றது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், பிரான்ஸில் இந்த ஜனவரி மாதத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை செலவுகளிலிருந்து அத்தனை செலவுகளும் அதிகரிக்கின்றன. அதிகரிப்பது மட்டுமில்லாமல் பிரான்ஸ் நாட்டினுடைய வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பிரான்ஸ் நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போக்குவரத்து செலவு கூட்டப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி உங்களுடைய முச்சுவல் காப்புறுதி, உங்களுடைய தனி உடலுக்கான காப்புறுதி, முச்சுவல் காப்புறுதியினுடைய காசும் வந்து கூட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சார்ஜஸ் காசுகள் வந்து கூட்டப்பட்டிருக்கிறது. இதனால் உங்களுடைய சம்பளத்திலிருந்து சார்ஜஸ்கள் வெட்டுவாங்க, முச்சுவல் வெட்டுவாங்க, அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் காசுகள், இப்படி ஒவ்வொரு காசுகளும் வெட்டி கொண்டு வருகின்ற பொழுது உங்களுடைய சம்பளம் வந்து குறைந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுள்ளது. குறிப்பாக இது அடிப்படை சம்பளம் பெறுகின்ற பிரான்ஸில் வாழ்கின்ற சகோதரர்களுக்கு வந்து இந்த பிரச்சனை வராது. ஏன்னு சொன்னால் அடிப்படை சம்பளத்தினுடைய அளவு அதிகரிக்கப்படுகிறது. அதில் வந்து பெரிய மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் அடிப்படை சம்பளத்தை தாண்டி கூடுதலான சம்பளம், ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர் ஒருவர் மூவாயிரம் ரூபாய் சம்பளம் எடுக்கிறார் அப்படின்ற பட்சத்தில் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜஸ் காசு, சோமாஸ் காசு, சோமாஸ் இல்லை போக்குவரத்து காசு, அது மட்டும் இல்லாமல் முச்சுவல் காசுகள் எல்லாத்துலேயும் வந்து மாற்றங்கள் வருகின்ற பொழுது வழமையாக நீங்கள் மூவாயிரம் ஈரோ சம்பளம் எடுக்கின்ற ஒருவராக இருந்தால் இந்த வருடத்திலிருந்து ஜனவரி மாதத்திலிருந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி சொச்சம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு அல்லது அறுபது ரூபாய்க்கு மேலே தான் வரும். கிட்டத்தட்ட சம்பளத்தில் மாற்றங்கள் வரும். இதில் வந்து நீங்கள் உங்களுடைய முதலாளியோடோ அல்லது வந்து உங்களுடைய தொழில் வழங்குனரோடு போய் சண்டை பிடிப்பதற்கான வாய்ப்புகளை வந்து வரக்கூடாது என்பதற்காக இது சம்பந்தமான விஷயம் நேற்று வெளியாக இருக்கிறது. அந்த விஷயத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதனால் உங்களுடைய சம்பளம் இந்த ஜனவரி மாதத்திலிருந்து உங்களுக்கு குறைவாக இருந்தால் நீங்கள் அதனால் வந்து நீங்கள் டென்ஷன் ஆகியோ அல்லது குழம்பியோ முதலாளியோட போயோ அல்லது உங்களோட தொழில் வழங்குனரோடோ அல்லது உங்களோட செஃப்போட போயிட்டோ நீங்கள் சண்டை பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கான காரணம் இதுதான், ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதத்திலிருந்து அடிப்படை சம்பளம் பெறுபவர்கள் தவிர்த்து மற்றவருடைய சம்பளங்களில் வந்து மாற்றங்கள் வருகிறது. மிக மிக அவதானமாக இருங்கள். இந்த வீடியோக்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.